அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் மீன ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடக்கிறதென்றால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றங்களை கண்டிப்பாக உச்ச செவ்வாய் உறுதியாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. கடந்த 40 நாட்களாக தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்தார். குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம். மீனராசி அன்பர்களுக்கு சில பேருக்கு பயணம், அலைச்சல், வேலை தொழில் மூலம் இடமாற்றங்களும் கடந்த 40 நாட்களாக சந்தித்திருந்திருப்பீர்கள். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் தமிழ் வருடப்படி சோபகிருதோடன் தை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஏறத்தாழ எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் மகர ராசியில் உச்ச பலத்துடன் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இது ஒரு 3 வருடத்திற்கு மேலாக செவ்வாய் பகவான் உச்சமடைந்து 3 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. மீன ராசிக்கு தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திற்கும் 9ஆம் இடமான பாக்கியத்திற்கும் அதிபதியானவர் உச்சபலம் பெற்று 40 நாட்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது தன லாபம், வெற்றி மேல் வெற்றி. மீனராசி என்பதற்கு இதுவரை காணாத அதிர்ஷ்டங்களை பெறப்போகிறீர்கள். ஆட்டி வைத்தவன் அசந்து தூங்கி கொண்டிருக்கிறான். பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 18ஆம் தேதி வரை மீனராசி என்பர்களை படாத பாடு, படாத கஷ்டங்கள் கொடுத்து கொண்டிருந்தவர் தூக்க நிலையில் அசந்து உறங்கி கொண்டிருக்கிறார். அதனால் இந்த விரய செலவு, தண்ட செலவு, மனக்குழப்பம், வேதனை உங்களை விட்டு அகன்று ஓடிவிட்டது. ஒரு ராசியை ஒரு கிரகம் கெடுத்தால் பரவாயில்ல, ஒரு பக்கம் ராகு கேது, ஒரு பக்கம் சனி, என்னதாம்மா பண்ணுறது அப்படின்னு ஒரு புலம்பலாகவே இருக்கும். சொர்க்கத்துக்கே கூட்டி போனாலும் மீனராசி என்பர்கள் புலம்பல் மட்டும் நிற்காது. சந்தோஷம், மகிழ்ச்சி என்பது உங்களுக்கு அவ்வளோ எளிதில் கொண்டு வர முடியாது. ஏனென்றால் ஜென்ம ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த ராகுவாகப்பட்டவர் எப்படி பார்த்தாலும் அவருடைய குணத்தை காட்டி விடுவார். மீனராசிக்கு 12ஆம் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் எதிர்வரக்கூடிய ஒரு 35 நாட்கள் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் விரயங்களும் வேதனைகளும் தூங்காமல் கெட்ட கனவுகளால் அவஸ்தைப்பட்ட சூழ்நிலைகள் கண்டிப்பாக மாறும். 11ஆம் இடம் தன லாபம். 11ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம், அதிர்ஷ்டங்கள் பல. மாசி மாதம் 24ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது இளைஞர்களுக்கு காதல் மலரும். திருமணம் செய்து கணவன் மனைவிக்குள் சங்கடம், சண்டை சச்சரவு, ஏதோ ஒரு சிலர் பிரிந்தவர்கள் அந்நிய வன்னியம் மேம்படும், மறுபடியும் பிரிந்தவர்கள் பிரியத்துடன் ஒன்று சேர்வீர்கள். 11ஆம் வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது காதல் மலரும், கல்யாணம் நடக்கும், சுபகாரியங்கள் மீனராசி என்பவர்களுக்கு சுபிட்சமாக முடியும். உடன் பிறந்தவர்களிடம் அன்பு பாசம் மேலோங்கும். மீனராசி என்பவர்கள் முயற்சித்த காரியங்கள், நீங்கள் முயற்சித்த காரியங்கள் உடனுக்குடன் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். 11ஆம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து 2ஆம் வீட்டை பாரி செய்கிறார். 2ஆம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த 40 நாட்கள் மீனராசி அன்பர்கள் வேலை இல்லாதவர்களுக்கு, வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் சிறிய கடையாக இருந்தாலும் சரி, சிறிய முதலீட்டில் நீங்கள் தொழில் தொடங்கியிருந்தாலும் சரி, எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் பெரிய அளவு விரிவுபடுத்துவீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. முதல் 7 நாட்கள் செவ்வாயுடன் சூரியன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. தந்தையால் ஆதரவு உண்டு. அரசு வேலைக்கு தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்வரக்கூடிய முதல் 7 நாட்கள் செவ்வாய் சூரியன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது அரசு வேலை வாய்ப்பு உண்டு. அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் எதிர்பார்க்கலாம். விவசாயம், மண் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. கம்சன் ஏஜென்சியாக கம்சன் புரோக்கர் தரக்கர்களுக்கு எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் மிக மிக சிறப்பு. 11ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சபலத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது IAS, IPS, காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் தொழில் மிக அற்புதமாக மீனராசி என்பவர்களுக்கு கை கொடுக்கப் போகிறது. தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கண்டிப்பாக மீனராசி என்பவர்களுக்கு கைகூடி வரும். கிராமத்தில் பழமொழி சொல்வார்கள், ஆடாத அருங்குத்து ஆடினாலும் காரியத்தில் கண்ணா இருக்க வேண்டும் அப்படின்னு. மீனராசி என்பவர்களுக்கு இப்போது நல்லது நடக்கும். தீய கிரகங்களில் ஒருவர் மறைகிறார், மற்றொருவர் உச்சபலம் பெறுகிறார். ஒரு மனிதனை கெடுக்கக்கூடிய கிரகங்களில் 2 கிரகம்தான். செவ்வாய் பகவான் அடித்தடி சண்டை, பிரச்சனைகளை ஏற்படுத்தி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை கெடுத்து விடுவார். சனி பகவான் அதிக கஷ்டங்களை கொடுத்து அதிக உழைப்பை கொடுத்து வேலை செஞ்சே ஒருவர் கெட்டு விடுவார். இந்த இரு கிரகங்கள் ஒரு மனிதனை அதிகம் கெடுக்கக்கூடியவர்கள். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பலமாக இருந்தால் மட்டும்தான் உடல் பலம், மனோபலம், உடல் சக்தி, திறன், முயற்சி, வேகமாக சுறுசுறுப்பாக எதையும் சமாளிக்கும் ஆற்றல் வரும். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலுவிழந்து இருந்தார் என்றால் உடலில் சக்தி குறையும். நோய் நொடி, இரத்தம் சார்ந்த பிரச்சனை, பற்கள் எலும்புகள் சார்ந்த பிரச்சனை, உடல் வலிமை இழந்து எண்ணம் செயலற்று படிப்படியாக முன்னேற விடாமல் கெடுத்துவிடும். நம்மளை நாமளே குறைத்து கொள்வோம். எதிரிகள் கெடுக்க தேவையில்லை, நம்முடைய எண்ணமே நம்மளை கெடுத்துவிடும். செவ்வாய் பகவான் வலுவாகவும் இருக்க வேண்டும். அதே வகையில் அந்த ஜாதகன் விவரமாகவும் இருக்க வேண்டும். குடும்பஸ்தானாதிபதி உச்சபலம் பெற்று மிக பலமாக சஞ்சாரம் செய்யும் பொழுது பண பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குடும்ப பிரச்சனை கண்டிப்பாக தீரும், சுப காரியங்கள் கண்டிப்பாக மீனராசி என்பதற்கு நடக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் கேது திசை நடந்தால் நீங்கள் கொஞ்சம் எல்லா விஷயங்களையும் அனுசரித்து செல்ல வேண்டும். ஏன்னா கேது பகவான் செவ்வாயை விட கொஞ்சம் கடுமையான பாவி. நிறைய கோயில்களும் சுற்ற வைப்பார், ஞானத்தை தேட வைப்பார், குடும்ப நபர்களை வெறுக்க வைப்பார். கேது திசை நடக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் எல்லா வழியிலும் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அப்போ தான் குடும்பம் சுபிட்சமடையும். செவ்வாய் பகவானுடைய ஏழாம் பார்வை ஐந்தாம் வீட்டிற்கு விழும் பொழுது மீனராசி அன்பர்களுக்கு பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயம், ஆடு மாடு கால்நடை கோழி இந்த மாதிரி உபய வருமானம் விவசாயத்தில் கொடுக்கும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூக்கள் பறித்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ வியாபாரம், பூ மகசூல் உயரும், விலை உயரும், லாபம் கொட்ட கொட்டுன்னு கொட்டும். எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக சிறப்பு. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை ஆறாம் வீட்டை பார்வை செய்கிறது. அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் உண்டு. கடன் காட்சி, நோய் நொடி, மருத்துவ செலவுகள், விரயச் செலவு, தண்ட செலவுகள் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் மீனராசி என்பதற்கு குறையப் போகிறது. விரயத்திலே 12ஆம் வீட்டிலே ஆறாம் வீட்டின் அதிபதியும் 12ஆம் வீட்டின் அதிபதியும் கூட்டணி சேர்ந்து 12ஆம் வீட்டின் அதிபதியை அஸ்தங்கம் அடையும் பொழுது எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் மீனராசி என்பதற்கு அயன சயன போகஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. உறக்கம் நன்றாக வரும். உங்களுடைய மன எண்ணம் தெளிவு பெறும். அலைச்சல் அவஸ்தைகள் கண்டிப்பாக மீனராசி என்பதற்கு குறையப் போகிறது. இது ஒரு நல்ல காலகட்டம். இப்போது மீனராசி என்பதற்கு நல்ல நேரம் தான் நடக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றம் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் உங்களுக்கு உண்டு.
இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.